கேளம்பாக்கம் ஊராட்சி சாத்தங்குப்பம் பொதுமக்களின் நீண்டகால கோரிக்கையை நிறைவேற்றிய ஊராட்சி மன்ற தலைவர் ராணி எல்லப்பனுக்கு நன்றி தெரிவித்த அப்பகுதி மக்கள். செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கம் ஊராட்சி சாத்தான்குப்பம் பகுதியில் காஞ்சன்குட்டை சுற்றி கால்வாய் அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை போடும் நிகழ்ச்சி கேளம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ராணி எல்லப்பன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் எஸ் ஆர் எல் இதயவர்மன் கலந்து கொண்டு நமக்கு நாமே திட்டத்தின் மூலம் நாற்பத்தி எட்டு புள்ளி எழுபது லட்சம் மதிப்பீட்டில் மழைநீர் வடிகால்வாய் அமைக்க காஞ்சன்குட்டையை தூர்வாரி சீரமைக்க பூமி பூஜையில் பங்கேற்று அடிக்கல் நாட்டில் பணியை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஏழாவது வார்டுக்கு உட்பட்ட பாலாஜி நகரில் எட்டு புள்ளி ஐம்பத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைப்பதற்கான பணியையும் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் அன்புச்செழியன், திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் எக்ஸ்பிரஸ் எல்லப்பன், ஜோதிநகர் கிளை செயலாளர் கே ஏ டி அன்பு, ஒன்றிய கவுன்சிலர் திவ்யா வினோத், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பாஸ்கரன், வார்டு உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
என்ன பண்ண போறீங்க?
அப்படி போயிருங்க சார். தூரமா நின்று தான் கவர் ஆகும் உங்களுக்கு.
ஆ, டென்ஷன் பண்ணி
அன்பன் நல்லா லேட்டு கரெக்டாக வந்திருப்பேன் நான். வண்டி விட்டாரு திருப்பாத.
ஒரு ஒரு படம் எடுத்துக்கிறேன்.
பன்னெண்டு ஒன்றரை, அதனால அதனால சரி ஆரம்பிச்சிருங்கன்னு சொல்லிட்டேன்.
இங்க வா, இங்க வா. இங்க இருந்து டிரான்ஸ்ஃபார்மர்ல இருந்து அப்படியே எடுத்துக்கின்னு போயிட்டு ஃபுல்லா இந்த தெரு, இந்த வீடு வரையும் காட்டு. தலைவர் போறாங்க பாரு, அப்படியே காட்டுவாங்க, அந்த போட்டையும் காட்டு.
பல பேர் முயற்சித்த காஞ்சாங்குட்டைக்கு ஒரு விடிவு காலம் கொடுக்கல. இன்னைக்கு கேளம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ராணி எல்லப்பன் அவர் தலைமையில் இந்த இதுக்கு பூமி பூஜை போட்டது ரொம்ப சிக்கனமாக இருக்குது, சந்தோஷமா இருக்குது. சாத்தங்குடி உருவாக்கப்பட்ட குடியிருப்பு சங்க சார்பாக அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன்.
Cable cable cable.